இது குறித்து எட்டு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு ஆர்டிஐ தெளிவாக பதில் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க அந்தோனி பெஸ்டிவல் சொல்லிட்டு அங்க கண்ணு கச்சத்தீவுல நடத்துவாங்க. அதற்கும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய
நரேந்திர மோடியுடைய அந்த பதிவு இந்த katchatheevu விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரணம் நேற்று போட்டது இல்லாமல் இன்னைக்கு அது திமுகவும் அப்போ வந்து அவங்களோட கூட்டணியில் இருந்தாங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நேற்று அவருடைய பதிவாக இருக்கட்டும், இன்னைக்கு அதை மென்ஷன் பண்ணி மறுபடியும் போட்டதாக இருக்கும். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மொத்தம் katchatheevu விவகாரத்தை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல katchatheevu விவகாரத்தை பொறுத்தளவுக்கு அன்றைக்கு இருந்த கருணாநிதியும் அன்றைக்கு இருந்த எங்களுடைய அம்மையார் இந்திரா காந்தி அவர்களும் கொடுக்கப்பட்டது. அன்றைக்கு முடிஞ்சிருச்சு. அது கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு அன்றைக்கு கொடுத்தது. இன்றைக்கு இங்க நம்மளுடைய லடாக்ல உங்களுக்கு தெரியும், சோனம் வாங்சுக் அப்படின்ற ஒரு ஆக்டிவிட்டிஸ் தெளிவாக இன்றைக்கு போராட்டம் நடத்தி வருகிறார். பதினெட்டு நாட்களா சொல்றாரு. கிட்டத்தட்ட நாலாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நாலாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் இந்திய பரப்பளவு இன்றைக்கு இந்திய மண் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஒரு வாய் தந்தாரா இந்திய நாட்டு பிரதமர்? சரி, இப்ப என்ன கேள்விங்க, அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐ அப்ளை பண்ணாருன்னு இங்க காட்டுறேன் நானு. கிட்டத்தட்ட ரெண்டு முறை நாங்க ஆர்டிஐ அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதுல ஆர்டிஐ க்ளோஸ் வச்சுக்கோங்க. இதுல தெள்ள தெளிவாக கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, என்னது, எதற்காக லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் விவாதம் நடத்தினீர்களா, இது குறித்து எது மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்னு ஆர்டிஐ கேட்கும் போது ஆர்டிஐ தெளி தெளிவாக பதில் கொடுத்திருக்கிறது. ரிட் பெட்டிஷன் ஐநூத்தி அறுபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி எட்டு நானூத்தி முப்பது ரிட் பெட்டிஷன் இருநூத்தி பதிமூணு இதன் கீழே ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு விதி வராது. இது violation of right to information act. இது மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய சம்பந்தமான தரவுகள். இதை நாங்க வெளிவிட முடியாது, காரணம் இது சப்ஜுடிஷியல் மேட்டர்ல இருக்கு, இதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு ஆர்டிஐ இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒன்பது கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவர் பேர் ஆரோக்கியராஜ்ன்றவர். அவர் என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னா, இந்த என்னது இந்த katchatheevu விவகார விவகாரத்தை பொறுத்தளவுக்கு யாரிடம் katchatheevu நிலப்பரப்பு இருந்தது, ராஜா சேதுபதி மகாராஜாவிடமிருந்தும் எது மாதிரி பட்டயம் இந்திரா காந்தியிடம் கொடுக்கப்பட்டது, மற்றும் கருணாநிதி எவ்வாறு கொடுத்தார், அன்னைக்கு இருந்த ராமநாதபுரத்துடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இதுக்கு எது மாதிரியான அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார், எது மாதிரியான விவாதங்கள் நடந்திருக்கிறது, இது குறித்து எட்டு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு ஆர்டிஐ தெளிவாக பதில் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க அந்தோனி பெஸ்டிவல் சொல்லிட்டு அங்க கண்ணு கச்சத்தீவுல நடத்துவாங்க. அதற்கும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய மீன்பிடி வலைகளையும் காய வைக்கிறதுக்கான அனுமதி முழு முற்றிலும் இருக்கு. அதன் ஒப்பந்தத்தின் பால் தான் நம்ம ஒப்பந்தம் போட்டிருக்கோன்றத ஆர்டிஐ மூலியமா தெளிவாக சொல்லிட்டு அவங்க தெளிவா சொல்றாங்க, எக்காரணத்தை கொண்டும் இது Ministry of External Affairs matter, இதை நாங்க வெளியிட முடியாது, ஆர்டிஐக்கு இது not applicable, it's it's under the subjudicial மேட்டர்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவரிடம் ஆர்டிஐ கிடைத்தது? தொடர்ந்து ரெண்டு முறை ஆர்டிஐ அப்ளை பண்ணியிருக்கோம், ரெண்டு முறை ஆர்டிஐக்கு பதில் கொடுக்க முடியாதுன்னு இருக்காங்க, அதுக்கு கிடைக்கல. இதை தாண்டி ராஜ்யசபால ரத்னவேல் ரெண்டாயிரத்தி ஜூலை இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றைக்கு ரத்னவேல் ராஜ்யசபா அவர்கள் கேள்வி எழுப்புறாரு. என்ன கேள்வி எழுப்புறாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீலங்கால இருந்து நேவி பர்சனலுக்கு நம்மளோட இடத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்களா அப்படின்னு ராஜ்யசபால கேள்வி எழுப்புறாரு. அதற்கு ராஜ்யசபா என்ன எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் அஃபேர்ஸ் என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, டோட்டலா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கச்சத்தீவுடைய மேட்டர் வந்து சப்ஜுடிஷியல் மேட்டர்ல தான் இருக்கு. நம்மளுக்கு மீன்பிடி வலைகளை காய வைப்பதற்கும் அங்க இருக்கக்கூடிய ரிச்சுவல்ஸ், அங்க இருக்கக்கூடிய மத சடங்குகளை பின்பற்றுவதற்கும் நம்மளுக்கு முழு உரிமை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை மாதம் எனது அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்துல அவங்க கேள்வி எழுப்புறாங்க, நோட்டீஸ் எழுதுறாங்க. யாருக்கு? ராகுல் இவருக்கு, இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம். ஒரு நிமிஷம் பாருங்க, இந்து பேப்பர்ல வெளியான நாளிதழ் ஜெயலலிதா ஜெயலலிதா என்ன பண்றாங்க, நரேந்திர மோடியிடம் கேள்வி கேட்கிறாங்க, இந்த இந்த katchatheevu மேட்டரை பத்தி என்ன பேசுறீங்க என்று. அன்னைக்கு வாய் திறக்காத பிரதமர் அதற்கு பின்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுல திரும்பி பதினஞ்சு ஜூன் அன்னைக்கு திரும்பி katchatheevu பத்தி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் யாரோட ஆட்சி? பாஜக ஆட்சி தானே இருந்துச்சு. அப்ப இத்தனை வருடமா பத்து வருட காலமாக நீங்க வாய் திறந்து பேசலையே, இன்றைக்கு என்ன உங்களுக்கு திடீர்னு katchatheevu மீது அக்கறை? இதை தாண்டி அட்டார்னி ஜெனரல் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாருங்க, அட்டார்னி ஜெனரல் முகுல் ரோஹ்தகி இவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுடைய அட்டார்னி ஜெனரல், அதாவது ஒன்றிய அரசின் தலைமை வழக்கறிஞர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல katchatheevu மேட்டருக்கு நாங்க என்ன போர் கோட்டா வாங்கிட்டு வர முடியும் இந்த நில நிலத்தை கேட்கிறாரு, அந்த நிலப்பரப்புன்னு கேட்கிறாரு. இப்ப இங்க இருக்கக்கூடிய கேள்வி அண்ணாமலை அவர்களுக்கும் இந்திய நாட்டு பிரதமர் அவர்களுக்கும் ஒரே ஒரு கேள்வி, ஆர்டிஐ இந்த இந்த சப்ஜுடிஷியல் மேட்டருக்கு வராதுன்னு சொல்லிட்டு எப்படி உங்களுக்கு மட்டும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும் ஆர்டிஐ எப்படி வழங்கப்பட்டது? ராஜ்யசபாவுடைய மக்கள் பிரதிநிதியாக இருந்த ரத்னவேல் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, அதற்கு நீங்க பதிலளிக்கல. ஆனா அன்னைக்கு என்ன சொல்றீங்க, இது மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்றீங்க, ஜாயிண்ட் செக்ரட்டரி சுச்சிரா அவர்கள்ட்ட கேட்டுக்கங்கன்றீங்க. ஆனா இன்றைக்கு எப்படி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையிடம் கேட்டது? இது வயலேஷன் ஆஃப் ஆக்ட் இல்லையா? இது விதிமீறல் இல்லையா? இது